யானை வழித்தடம் குறித்த வரைவு அறிக்கையினை தமிழாக்கம் செய்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள வனப்பகுதிகளில் யானைகள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த வழித்தடங்களில் பல்வேறு ஆக்கிரமிப்புகள் ஏற்பட்டதன் விளைவாக கடந்த பல ஆண்டுகளாக மனித உயிரிழப்புகள் ஏற்படுவது வாடிக்கையாகிவிட்டதாக அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை தடுப்பதற்காக யானைகள் வழித்தட திட்டத்தினை மேற்கொள்ள அரசு சார்பில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அதற்கான வரவு வரைவு அறிக்கையும் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டுள்ளதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். அதனை தமிழாக்கம் செய்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் கருத்துக்களை கேட்டறிந்து அதன் அடிப்படையில் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.